Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் வந்து இந்த காரப்பொடி மீனை வச்சு நல்ல ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். இது வந்து கொஞ்சம் பெருசாக கிடச்சிருக்கு, ரொம்ப பொடியாக இருக்குமே, அது வச்சும் பண்ணலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காயெல்லாம் சேர்த்து பண்ணுறோம். இங்கே வந்து கார மீன் அவியல்னு சொல்லுவாங்க. மாங்காய் பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து பண்ணுறதுனால அப்படி சொல்லுவாங்க. நாம் இதை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ஒரு 10 தான் எடுத்துருக்கிறேன், எனக்கு அவ்வளோ போதும், அதனால் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பெருசாகவும் இருக்கே. இப்போ இதுக்கு தக்கபடி உள்ள தேங்காவை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து துருவினது ஒரு அரை கப் எடுத்துருக்கிறேன். சீக்கிரமாக பண்ணிடலாம். இது வந்து ஈஸியான மெத்தடில் தான் நம்ம இது பண்ண போகிறோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக போட்டால் போதும். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன் நான். 4 சின்ன வெங்காயம், வந்து நம்ம மாங்காய் சேர்க்குறதுனால தனியாக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பெப்பர் நான் சேர்க்குறேன். கால் டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பவுடர் இல்லைன்னா நீங்கள் பெப்பரும் சேர்த்துக்கலாம். இல்லை பெப்பரோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கானா நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஆனால் பெப்பர் சேர்த்தா நல்லது, ஏன்னா அசிடிட்டி ப்ராப்ளத்துக்கு எல்லாமே நல்லது. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்செடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்செடுத்துக்கோங்க. நம்ம வந்து இது கிரேவியாக வைக்கலை, அதனால் இப்படி அரைச்சா போதும். இப்போ பாருங்கள், அது கூட நான் 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி போட்டுக்கிறேன். பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் கம்மியாக இருக்கிறதுனால தான் நான் ரெண்டெண்ணம் பெருசாக சேர்க்குறேன். இங்கே வந்து சாம்பார் மிளகுன்னு சொல்லுவாங்க, தொண்டை மிளகுன்னு சொல்லுவாங்க. இது இங்கே கிடைக்கும், அதனால் நான் என்கிட்ட இருந்தது சேர்த்தேன், அவ்வளோதான். அது ஆப்ஷன் தான், அது போடணும்னு கட்டாயம் ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து புளிக்கு பதிலாக நான் இதில் மாங்காய் தான் சேர்க்குறேன். மாங்காய் வந்து ஒரு 4 பீஸ் பெரிய பீஸ் சேர்க்குறேன். ஏன்னா இது வந்து புளி இல்லாத மாங்காய். இங்கே புளிப்புள்ள மாங்காய்னா அதை பார்த்து சேர்த்துக்கணும். ஒரு சின்ன 3 பீஸ் சேர்த்தாலும் போதும் புளிப்புள்ள மாங்காய்னா. இது வந்து கரெக்டாக இருக்கும் புளிப்பு. இப்போ இதில் வந்து இனி நாம் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய தேங்காய் விழுதையும் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதை சேர்த்துடலாம்.
கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். உப்போட டேஸ்ட் இப்போ நம்மளுக்கு பார்க்க முடியாது, ஏன்னா அந்த மாங்காவோட புளிப்பு அதில் இறங்கணும். அது கொதிச்சதுக்கப்புறம் தான் அது தெரியும். இப்போ கொஞ்சம் சேர்க்கலாம், அப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகே, ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து அது முங்குற மாதிரி தண்ணியை விட்டு நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கேஸ் ஆன் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். நான் அரை கப்பும் ஒரு 2 டீஸ்பூனும் சேர்த்து விட்டுருக்கேன் தண்ணி, அவ்வளோதான். நீங்கள் முங்குற மாதிரி விட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேஸ் ஆன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம் மூடி போட்டு. ஓகே, இப்போ பாருங்கள், நான் மூடி வச்சுருக்கிறேன், வேகட்டும். இடையில இடையில திறந்து பார்த்து அசைச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஸ்பூன் வச்சு கிளற வேண்டாம், இந்த மீன் வந்து சீக்கிரமாக உடஞ்சிடும். அதனால் நம்ம அசைச்சு வச்சு கொடுக்கறது தான் நல்லது. இப்போ வந்து மூடி போட்டு வச்சிடலாம். டோட்டலி ஒரு 10 நிமிஷமாவது ஆகும். ஆனால் ஒவ்வொரு ஸ்டவ்வுக்கு சூடை பொறுத்து இருக்குது. கொஞ்சம் கெட்டி ஆகணும். இது வந்து கிரேவி இல்லாமல் இது வந்து வத்த வச்சு இப்படி வைக்கிறது, அதனால் அது அப்படி ஆகணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் ஒரு வாட்டியாக நீங்கள் பண்ணி பாருங்கள். திருப்பி நம்ம அசைச்சு வச்சு கொடுத்துடலாம். எல்லா பக்கமும் நல்லாமா வெந்து கிடைக்கணும். அதனால தான் நம்ம இப்படி அசைச்சு வைக்கிறோம். 2-3 வாட்டி இப்படி அசைச்சு வச்சு வேக வச்சு எடுக்க வேண்டியதுதான். திருப்பி நான் மூடி வைக்கிறேன். நல்லா வாசமாக இருக்குது. அது வந்து மாங்காய், பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். மீன் வேறு ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன், நல்ல மீன். அதனால் அதோட வாசம் எல்லாமே சேர்த்து நல்லா இருக்குது வாசம். இப்போ வந்து சால்ட் செக் பண்ணுறேன். நீங்களும் இந்த டைமில் சால்ட்டு பார்த்துக்கோங்க. மாங்காய் வெந்திருக்கும், இப்போ சால்ட்டு தெரியும். ஆனால் புளி காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சால்ட்டு வந்து கொஞ்சம் ஒரு 2-3 பிஞ்சு சேர்க்குறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. திருப்பியும் அந்த சால்ட் எல்லா இடமும் படணுமே, அதுக்காக அசைச்சு வச்சிடலாம். அசைச்சு வைக்கும்போது ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா கையில் வந்து சூடு பட்டுரும். பிகினர்ஸுக்காக சொல்கிறேன்.
இப்போ வந்து சால்ட்டு கரெக்டாக ஆகிடுச்சு. காரம் புளி எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம் வந்து நார்மலாக தான் இருக்குது, நிறைய இல்லை. மூடி போட்டு திருப்பியும் கொஞ்சம் கூட வேக வைக்கலாம். பாருங்கள், அதில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். லாஸ்ட்டில் நம்ம ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். அப்போ தனியாக ஒரு மணமும் அதே மாதிரி டேஸ்ட்டும் கிடைக்கும். இன்னும் இந்த சட்டியோட சூடில் இது இருந்து இனியும் கெட்டி ஆகிடும். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், காரப்பொடி மீன் வைத்து நம்ம வந்து அருமையான ஒரு அவியல் பண்ணியிருக்கிறோம். மாங்காய் எல்லாம் சேர்த்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, சாத்து கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். Thank you.